வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து புறக்கணிச்சார் பார்த்தீங்களா? அதை பத்தி இப்போ வரைக்கும் டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து புறக்கணிச்சாங்க, ஒருத்தங்களை தவிர. யார் அந்த ஒருத்தங்க? மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்காங்களே, அவங்க வந்து அந்த கூட்டத்துக்கு போனாங்க. அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு நான் என்ன கெஸ் பண்றேன்னா, சரி எல்லா இந்திய கூட்டணியுடைய தலைவர்களும் இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க, அப்ப நம்மளும் அவங்களோட சேர்ந்து புறக்கணிச்சா நம்ம தனியாக தெரிய மாட்டோம், அப்ப நம்ம வித்தியாசமா இந்த வாட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போற மாதிரி போவோம், போய் அங்கே கொஞ்சம் அட்டன் பண்ணுவோம், திடீர்னு பேச அனுமதிக்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூச்சல் போட்டா எல்லா விளம்பரமும் நம்ம பக்கத்து திரும்பும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். அந்த அப்டேட்டை நான் வந்து ஆல்ரெடியே கொடுத்துட்டேன். நிதியமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் வரைக்கும் அவங்க ஃபுல்லாக வந்து பேசினாங்க, மைக்கெல்லாம் ஆஃப் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் தமிழக மீடியாக்கள் மீது கடுமையான கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. என்னன்னா, என்னமோ இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வந்து குறிப்பிடாதனால தமிழ்நாடே மத்திய அரசாங்கம் புறக்கணிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. நாங்கள் ஆல்ரெடி சொன்னோம்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசத்துல தமிழக அரசாங்கம் பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களுடைய பேரையும் அவங்க குறிப்பிட்டாங்களா? பட்ஜெட்ல இருந்துச்சா? இருபத்தி ஏழு மாவட்டங்களுடைய பேரு பட்ஜெட்ல இடம்பெறவே இல்லை. அப்ப அந்த இருபத்தி ஏழு மாவட்டத்தையும் திமுக கவர்மெண்ட் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்பிக்கு இருக்காங்க. இப்ப தமிழக மீடியாக்கள் மீது bjp என்ன கோவப்படுறாங்க அப்படின்னா, என்னமோ இந்த பட்ஜெட் காரணமாக தான் முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை தமிழக மீடியாக்கள் கட்டமைக்க வேண்டாம். அவர் இதுவரைக்கும் எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாரு. அந்த நிதி ஆயோக் கூட்டம் நடந்த சமயத்தில் ஃபாரின் ட்ரிப் வந்து போனார். அதுக்கு போன வருஷம் தன்னுடைய தந்தைக்கு வந்து தவசம் நினைவு நாள் அப்படிங்கிறதுனால கலந்துக்கல. இப்போ பட்ஜெட்டை காரணமாக சொல்லி இப்போ வந்து ஒரு டிராமா வந்து பண்ணியிருக்காரு, நாடகம் போட்டிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மீடியாவாவது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாராவது ஒருத்தங்களாவது எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் கலந்துக்கிட்டது கிடையாது அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. தமிழக மீடியாக்களுக்கே ஒரே ஒருத்தங்க தமிழ் ஜனம் அப்படிங்கிற சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மைக் எடுத்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட போய் இந்த உண்மையை வந்து சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல, ஏன் கலந்துக்கல? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கலந்துக்கல, ஏன் கலந்துக்கல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ இந்த பட்ஜெட்டை காரணமாக சொல்லி கலந்துக்கல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தமிழ் ஜனம் அப்படிங்கிற சேனல் தான் பொதுமக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. கருத்துக்கள் கேட்டு அந்த வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல எல்லா பொதுமக்களும் இல்லை கலந்துக்கணும், போய் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத எடுத்து சொன்னாதானே அதிக நிதியெல்லாம் வந்து கிடைக்கும், அப்பதானே மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம தமிழகத்தில் என்னென்ன தேவை அப்படிங்கிறது இன்னும் கிளியரா வந்து புரியும், கலந்துக்காம புறக்கணிச்சது தப்பு அப்படின்னு நிறைய மக்கள் சொல்ற மாதிரி தமிழ் ஜனம் சேனல் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ நம்ம பார்க்குறோங்க, வைரலாக வந்து பார்க்குறோம். இப்போ ராஜ்தீப் சர்தேசாய் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மனைவி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில எம்பியாக இருக்காங்க. ராஜதீப் சர்தேசாய் யார் தெரியுமா? திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி உடைய ஹஸ்பண்டு, இவருடைய மனைவி வந்து டிஎம்சியில் வந்து எம்பியாக இருக்காங்க. இப்போ என்ன அந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்குன்னா, நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாக ராஜதீப் சர்தேசாய் பேசின வீடியோ. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாமே இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க முடிவு எடுத்திருக்காங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போய் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பாதியிலேயே வெளிநடப்பு பண்றதுக்கு, வெளியேறுவதற்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாகவே அவர் பேசியிருக்காரு. அப்ப இது திட்டமிட்ட பிளானு, இது மாதிரி போய் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, ப்ராப்பராக பேச வந்து டைம் ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறணும் அப்படிங்கிறது மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஒரு பிளானு. அது வந்து இப்போ வந்து ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னு இப்போ ஸ்வெந்து அதிகாரி பதிவு போட்டிருக்காரு. இந்த டாபிக் இன்னைக்கு இந்திய அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒலிம்பிக்ல பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி வந்து நடந்து வருது. ஃபர்ஸ்ட் மெடல் வந்து நம்ம ஷூட்டிங்கில் வந்து வாங்கியிருக்கோம். யாரு? மனு பாக்கர் அவர்கள் ஃபர்ஸ்ட் மெடலை வந்து ஜெயிச்சிருக்காங்க, நம்ம நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் மெடலை வந்து ஜெயிச்சிருக்காங்க பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் காம்படிஷன்ல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டிருக்கு. மனு பாக்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் நிறையா பகவத்கீதை வந்து நான் படிப்பேன், அதுல சொல்லப்பட்ட கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, முடிவை யோசிக்காமல் செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய் அப்படிங்கிற தத்துவம் தான் போட்டியுடைய இறுதி நிமிடங்களில் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மனு பாக்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ மனு பாக்கர் அவர்களுக்கு இந்தியா முழுவதும் பொதுமக்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஃபோன் பண்ணி வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.